அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தாயிற் சிறந்த தயவான தத்துவனே என்று மாணிக்கவாசகர் சிவபுராணத்தில் குறிப்பிடுகின்றார். இறைவனே அத்தகைய கருணை உடையவர் என்றால் அகில லோகங்களுக்கும் தாயான ஜெகன்மாதா எத்தகைய கருணை கொண்டவள். பெற்ற தாய் கூட நம்மிடம் சில நேரங்களில் சலித்து கொள்வாள். இயலாமையின் காரணமாக நம்மிடம் கோபப்படவும் செய்வாள். ஆனால் அன்னை சக்தியோ சீ என்று நம்மை ஒதுக்கி தள்ளாமல் நாம் என்ன தவறுகள் செய்தாலும் மன்னித்து தன் குழந்தை என்று எண்ணி கருணையோடு அன்பு காட்டுவாள். அழகான முகம், அமைதியான திருமேனி, நிதானமாக ஆய்ந்து அருள் புரியும் தன்மையினள் யார் என்று நினைக்கிறீர்களா? நான் அன்றாடம் வணங்கும் செல்வமாரியம்மன். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நான் அவளை சரணடைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இன்று வரை எனக்காக கவலைப்படும் என் தாய் அவள். நாற்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த அம்மன் தான் பசியோடு இருப்பதாகவும் வேறு எங்காவது போகப் போவதாகவும் சிலர் கனவில் வந்து சொல்லி அழுவதாகவும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியே சென்ற என் காதில் விழுந்ததும் இனம் புரியாத தவிப்பு என் மனதில். தெய்வமே அழுதால் நாம் எங்கே போவது? அந்த தெய்வம் சந்தோஷமாக இருப்பதற்கு நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று என் மனதில் எண்ணத்தை உதிக்கச் செய்து என்னை ஆட்கொண்டாள். நேரே ஆலயம் சென்று, நீ சந்தோஷமாக இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் இருக்கும் காலம் வரை உனக்கு செய்கிறேன், இது சத்தியம் என்று சரணடைந்தேன். எத்தனையோ விதமான தெய்வீக அனுபவங்களை தந்தாள். எத்தனையோ படிப்பினைகள் அவள் உணர்த்தினாள். எந்த இடர் வந்த போதிலும் சலியாத மனமும் தளராத மன உறுதியும் எல்லாம் அவள் செயல் என்று ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தையும் கொடுத்தாள். திருஞான சம்பந்தரின் சத்புத்திர மார்க்க நெறியில் பெற்ற தாயாக பாவித்து அன்பு செய்ய வைத்தாள். ஒரு தடவை திருவிழாவிற்கு காப்பு கட்டும் நாள் வந்தது. எப்போ பார்த்தாலும் யாராவது ஏதாவது சொல்லி என் மனதை வேதனைப்படுத்துகிறார்கள். நீ சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறாய், நான் உன் திருவிழாவிற்கு இங்கு இருந்து உனக்கு எதுவும் செய்ய மாட்டேன், நான் என் அம்மாவை பார்க்க ஊருக்கு போகிறேன் என்று கோபமாக வந்து காப்பு கட்டுவதற்கு முன் ஊருக்கு கிளம்பிவிட அவசரமாக வந்தேன். சற்று நேரத்தில் ஒரே குளிர்காய்ச்சல். கம்பளியால் போர்த்தியும் குளிர் அடங்கவில்லை. என் கணவர் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. தினமும் ஊசி போடுறாங்க, மருந்து மாத்திரை கொடுக்கிறாங்க, காய்ச்சல் குறையவில்லை. அஞ்சு நாள் ஆகியும் காய்ச்சல் குறைந்த பாடில்லை. காப்பு கட்டியாகிவிட்டது. திருவிழாவிற்கு இன்னும் இரண்டு நாட்கள் தான் உள்ளது. அப்போது ஆன்மீகத்தில் இருக்கும் சக்தி அம்மா வந்து என்னை நேராக கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் அம்பாள் எதிரே உட்கார வைத்தார்கள். ஏம்மா, இந்த பிள்ளை இல்லாமல் திருவிழா நடத்திக்குவியா நீ? இது உனக்கே நியாயமா என்று ஒரு குடம் தண்ணீரில் மஞ்சள் கலந்து என் மீது ஊற்றினார்கள். அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த ஒரு பெண் மீது சாமி வந்து, யார் என்ன சொன்னா என்ன, பேசினவங்களே நான் பார்த்துக்கிறேன், நீ எனக்கு செய்கிறதை செய்ய வேண்டியது தானே, ஏன் ஊருக்கு போறேன்னு சொன்னாய் என்று சொன்னாங்களே பார்க்கலாம். அம்மா எல்லாம் அறிந்தவள் நீ இருக்கும்போது நீ இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும், என்னை மன்னித்து விடமா என்றேன். காய்ச்சல் நின்றது. என்னை ஊருக்கு போக விடாமல் தடுப்பதற்காக நீ உண்டாக்கிய காய்ச்சல் தானா இது? என் மீது எத்தனை பரிவு இருந்தால் நான் இருந்து உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பாய். அப்புறம் திருவிழாவில் கலந்து கொண்டு எப்படி என்னால் செய்ய முடிந்தது என்பதெல்லாம் அவள் சக்தியால் தான். இன்று வரை எனக்காக கவலைப்படுபவள், நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று பரிதவிப்பவள் அவள் மட்டும்தான். அபிஷேகம், பிரசாதம், விசேஷ தின பூஜைகள் என்று அவளுக்கு குறையில்லாமல் எதுவும் இல்லையே என்று அவள் முகம் வாடக்கூடாது என்று பார்த்து பார்த்து என்னால் முடிந்தவரை செய்து நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றி அவளை சந்தோஷமாக வைத்து பார்த்து கொள்கிறேன். இது இப்பிறவியில் வாய்த்த ஒருவித பந்தம். எனக்கு மட்டுமல்ல, எத்தனையோ பேருக்கு கருணையோடு அன்பு காட்டி ஆட்கொண்டு தான் வருகிறாள். எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நாம் காட்டும் அன்புக்கு தெய்வமும் வசமாகும் என்பது உண்மை. கருணை இருக்கும் இடத்தில் கடவுள் இருக்கும், கடவுள் இருக்கும் இடத்தில் கருணை இருக்கும். இது அந்த தாய் எனக்கு சொன்ன அருள்வாக்கு. உண்மைதான். எந்த மனதில் இரக்கமும் கருணையும் இருக்குமோ அந்த மனதில் இறைவன் குடிகொண்டிருப்பான் என்பது சத்தியம். எல்லாம் அவள் செயல் போற்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.